அன்பான உறவுகளே, நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் நமக்கான ஒரு அறிவுரையை உலக பொதுமறையான அல் குர்ஆனில் சொல்லி காட்டியுள்ளான். வலக்கது கர்ரம்னா பனி ஆதம, ஆதமுடைய மக்களை திட்டமாக நாம் கண்ணியப்படுத்தினோம். வஹமல்நாஹு ஃபில் பர்ரி வல் பஹரி, கரையிலும் கடலிலும் நாம் அவர்களை சுமந்து சென்றோம். வரஸக்னாஹும் மின் தய்யிபாத்தின் வஃபல்லனாஹும் அலா கதீரின் மிம்மன் ஹலக்னா தஃலீலா. நல்லவற்றிலிருந்து அவர்களுக்கு நாமே உணவளித்தோம். நாம் படைத்தவற்றில் அநேகவற்றை விட தகுதியில் நாம் அவர்களை மிக்க மேன்மையாக்கியும் வைத்திருக்கின்றோம். இது இறைவனுடைய அறிவுரை. அன்பானவர்களே, இந்த ஒரு செய்தி நமக்கு எதை எடுத்துரைக்கிறது என்று சொன்னால், இந்த உலகில் இறைவனுடைய படைப்புகளில் மனித படைப்பை கண்ணியப்படுத்தி உள்ளான். எதன் அடிப்படையில்? அவனுக்கு மாத்திரம்தான் பகுத்தறிவு, பேச்சு திறன், சிந்தித்து செயலாற்றுகின்ற, எதனையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் உடையவனாக இறைவன் மனிதனை மாத்திரமே ஆக்கியுள்ளான். மேலும் மனிதனை தரையில் அவனுடைய கால்நடைகளான குதிரை, ஒட்டகம், கோவேறு கழுதை, இன்ன பிற மனிதனுடைய கண்டுபிடிப்பு வாகனங்கள் மூலியமாக அவனை நாம் சுமந்து செல்கிறோம். அதுபோலவே கடலில் இறைவனுடைய படைப்பாற்றல்களில் அத்தாட்சிகளில் ஒன்றான கப்பல்களில் மிதந்து செல்கின்ற கப்பல்களிலும் மனிதனை இறைவன் சுமந்து செல்கிறான். அதுபோல மனிதனுக்கு உடல் நலத்திற்கு எது ஆரோக்கியமானதோ பயனளிக்குமோ அத்தகைய தூய்மையான நல்ல உணவு ஆகாரங்களையே நமக்கு விதியாக்கி இருக்கிறான், உணவளிக்கிறான் அதன் மூலியமாக. அதுபோல இறைவன் படைத்த படைப்புகளிலேயே இந்த உலகில் நாம் காணுகின்ற கால்நடைகள், மிருகங்கள், விலங்குகள், பறவையினங்கள், ஊர்வன, நீந்துவன, மரஞ்செடி கொடிகள், கற்கள், இன்ன வேற என்னென்ன கோள்கள் இருக்கின்ற இவை எல்லாவற்றிலும் மனிதனுடைய படைப்பு தான் சிந்தித்து பார்க்கையில் மேன்மையானதாக இருக்கிறது என்பதை மனிதன் விளங்கிக் கொள்ள முடியும். அன்பானவர்களே, அத்தகைய கண்ணியத்தை இந்த மனிதன் சீர்குலைத்து விடுகிறான். இந்த உலகில் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அறிவை கொண்டு, பகுத்தறிவு கொண்டு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற திருவள்ளுவருடைய கூற்றுக்கு இணங்க யார் நம்மை மடைமாற்றம் செய்ய முனைந்தாலும், யார் எதை நம்மிடத்தில் மத வெறியாக ஊட்டினாலும், எது சரி எது பிழை என்பதை சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். இந்த உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக, சுகபோகத்திற்காக, அற்ப சுற்றின்பங்களுக்காக நாம் நம்முடைய கண்ணியமான அறிவை தாரை வார்த்து விடாமல், யாருக்கும் அடகு வைத்து விடாமல் சிந்தித்து செயல்படுவோமாக. ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களுக்கு அடிமையாகி போனதால், போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி போனதால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு எதிராக, ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்துக்கு எதிராக தூண்டி விடுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிக்டாகி போய் அந்த போதைக்கு அடிக்டானவர்கள் இந்த உலகத்துடைய அற்ப சுகங்களுக்காக எத்தனையோ கொலைகள், கலவரங்கள், வன்முறைகள் சர்வ சாதாரணமாக தாண்டவம் அடிகிறது. அன்பான ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் எந்த உயிரினமாவது தனது சக உயிரினத்தை தன்னுடைய தேவைக்காக அடித்து சாப்பிடுகிறது, கொல்லுகிறது என்று எதையாவது நீங்கள் கண்டறிந்தது உண்டா அன்பானவர்களே? அனுபவப்பட்டது உண்டா? கேள்விப்பட்டது உண்டா? ஆனால் இந்த மனிதன் மாத்திரமே தன்னுடைய ஆதாயத்திற்காக, தன்னுடைய சுய இன்பங்களுக்காக பிற சக மனிதனையே கொன்று குளிக்கின்றான் என்று சொன்னால் இதை விட வேதனையான விஷயம் என்னவாக இருக்கும் அன்பானவர்களே? நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள், ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்பதை அறிவோடு சிந்தித்து செயல்படுவோமாக. அதற்கு இறைவன் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.